அமீரகத்தின் ஷார்ஜாவில் ஆபத்தான முறையில் சாகசம் செய்தவாறு பைக் ஓட்டிய நபரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இருபது வயதுடைய அரபு இளைஞர் ஒருவர் சாலையில் பொறுப்பற்ற முறையில் ஸ்டாண்ட் செய்யும் காட்சி சமூக ஊடகங்களில் வைரலானதை தொடர்ந்து ஷார்ஜா காவல்துறை அதிரடியாக இந்த நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் அதிவேகத்தில் பரவலான கவனத்தை பெற்ற இந்த வீடியோவில் தனது உயிருக்கும் மற்றவர்களின் பாதுகாப்பிற்கும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் மிகவும் ஆபத்தான முறையில் நடந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஷார்ஜா காவல்துறையின் போக்குவரத்து மற்றும் ரோந்து துறையானது உடனடியாக அந்த நபரையும் பைக்கையும் அடையாளம் கண்டு அவரை கைது செய்துள்ளது. மேலும் பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல், செல்லுபடியாகும் உரிமம் இல்லாமல் வாகனங்களை ஓட்டினால் காவல்துறையானது அதிரடியாக நடவடிக்கை எடுக்கும் என ஷார்ஜா காவல்துறை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து ஷார்ஜா காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், எந்த ஒரு நபரும் இதேபோன்று ஆபத்தான முறையில் வாகனங்களை ஓட்டினால் தொள்ளாயிரத்தி ஒன்று என்ற எண்ணிற்கு ஷார்ஜா காவல்துறையை அழைத்து புகாரளிக்கலாம் என பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.